வீடு மற்றும் மனைகள் விற்பனையின் போது பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்று பெறும் டிஜிட்டல் நடைமுறை பொதுமக்களுக்கு பெரும் பயனளிப்பதாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி கோவையில் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக அசுர வளர்ச்சியை நோக்கி செல்லும் கோவை மாவட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறை பெரும் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வருகிறது இந்நிலையில் கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் வியாழம் எனும் புதிய மனைப்பிரிவுகள் திட்ட துவக்க விழாவில் கலந்து கொண்ட அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது பேசிய அவர் வீடு மற்றும் மனைகள் விற்பனையின் போது பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்று பெறும் டிஜிட்டல் நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வந்துள்ள நிலையில் இந்த திட்டம் பொதுமக்களுக்கு பெரும் பயனளிப்பதாகத் தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் ரியல் எஸ்டேட் துறையில் மலைகள் சார்ந்து உள்ள பகுதிகளில் உள்ள நிலங்களை விற்பனை செய்வதில் மலைகள் பாதுகாப்பு குழுமத்தில் உள்ள ஆக்கா விதிமுறையை எளிமைப்படுத்த தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்த அவர் அரசு இதில் கவனம் செலுத்தி விதிமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் அண்மையில் தமிழக அரசு மகளிருக்காக அறிவித்துள்ள நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தில் விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களை நில உடைமையாளர்களாக்கும் வகையில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் பாராட்டுக்குரியது என அவர் கூறினார் கோவையில் நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியான மாஸ்டர் பிலான் திட்டத்தில் சுமார் ஆயிரத்து இருநூறு சதுர கிலோமீட்டர் வடிவமைக்கப்பட்டுள்ள மாஸ்டர் பிலான் திட்டம் முழுமை பெற்றால் கோவை நகரம் வளர்ச்சியில் பெறும் உச்சம் பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார் ஆமா அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் நீங்க வந்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய கைபேசி மொபைல் நம்பரை குறிப்பிட்டு அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சு அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஆவணத்தை திருப்பி தரும்பொழுது ஒரு லிங்க் வரும் அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டினுடைய ட்ரான்ஸாக்ஷன் வந்து அந்த வில்லங்க சான்றிதழில் தெரிய வரும் ஏன்னா பெருமக்கள் நிறைய பேர் வந்து என்னென்னா அவங்க அவங்களோட சர்வே நம்பர் அவங்களோட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலு பவுண்ட்ரிஸு அப்புறம் டிஸ்ட்ரிக்டு அப்புறம் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணி அப்புறம் நீங்கள் உள்ளீடு செய்து அந்த இணை இணையதளம் வாயில வில்லங்கை சான்றிதழை பார்க்கணும் பதிவிறக்கம் செய்யணும் இப்போ அது வந்து என்னென்னா நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வந்த உடனே உங்களோட மொபைல் நம்பருக்கு அந்த ஒரு லிங்க் வரும் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் இலவசமாக அதை பார்க்கறது மட்டும் இல்லை பதிவிறக்கம் டவுன்லோடும் பண்ணிக்கலாம் பா வியூ பண்ணலாம் அண்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அது ஒரு நல்ல திட்டம் அது ஒரு மக்களுக்கு ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் இல்லையா இப்போ இந்த ஸ்ரீ பூஜா ப்ரோமோட்டர்ஸ் பண்ணியிருக்கிற இந்த வியாழம் ப்ராப்பர்ட்டிலேயே நேற்றைய தினம் ஒரு வாடிக்கையாளர் வந்து பதிவு செய்திருக்கிறாரு ஸோ அவர் பதிவு செய்த உடனடியாக வந்து அவர் பதிவு செய்த விவரங்கள் வில்லங்க சான்றிதழில் குறிப்பிடப்பட்டு அதை அவர் அந்த செய்தியை பார்த்த உடனே அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார் ஸோ அது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திட்டம் தான் நல்ல திட்டம் வரவேற்க வேண்டிய திட்டம் கோயம்புத்தூருங்க கிட்டத்தட்ட தமிழகத்துல இருபத்தி நான்கு மாவட்டங்கள்ல மலைகள் வந்து நிறைந்த ஒரு பகுதியா தான் நம்மளுடைய தமிழகம் வந்து சூழ்ந்திருக்கிறது சோ அந்த மலைகளை சுத்தி இருக்கிற ஒரு ஐநூறு மீட்டருக்கு மாத்திரம் மலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில மைய அரசு வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தது மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமம்ட்டு ஸோ அந்த ஆக்கா ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூரில் ஒரு கிராமம் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கும் ஸோ அந்த பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமத்தையே டிக்ளேர் பண்ணுறதுனால இங்கே ரியல் எஸ்டேட் அபிவிருத்தி வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது அபிவிருத்தி ஆகாமல் முடக்கப்பட்டிருக்கிறது ஸோ அதற்காக எங்களுடைய ஃபைரா கூட்டமைப்பு வந்து அரசுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம் நீங்கள் மலையிலேருந்து ஐநூறு மீட்டருக்கு தான் நீங்கள் ஆக்கா ஏரியான்னு மார்க் பண்ணிட்டு ரிமைனிங் உள்ளதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கோம் அரசும் அதுக்கான முயற்சி எடுத்து அந்த திட்டங்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு விரைவில் அது நடைமுறைக்கு வரும் பொழுது மலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும் அங்கும் இது போன்று டெவலப்மெண்ட் அபிவிருத்தி வரும் அப்ப கோவை இன்னும் அதிக வளர்ச்சியை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் முழுமை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மாநிலம் முழுவதும் அனைத்து மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளிலும் ஏற்படுத்தப்பட்டு வரைவு தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டு அவர்களுடைய ஒபீனியன் அண்ட் சஜஷன் கேட்கப்பட்டு அரசுக்கு வந்து அது சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க தாக்கல் செய்திருக்கிறார்கள் விரைவில் வந்து மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வருவதான வாய்ப்புகள் இருக்குது சார் அப்படி வரும்பொழுது இன்னும் கோவை மாநகர் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் ஏன்னா அது அந்த மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கனவு திட்டம் ஒரு கோவை அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு சொல்லி ஒரு புதிய அத்தாரிட்டியை கிரியேட் பண்ணி கோவையை இன் அண்ட் அரவுண்டு மாநகராட்சியோடு பல புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுர கிலோமீட்டருக்கு அந்த மாஸ்டர் பிளான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அது விரைவில் நடைமுறைக்கு வரும் சார் வரும்பொழுது இன்னும் கோவை பெரும் வளர்ச்சியை உச்சத்தை தொடரும் இருக்கக்கூடிய இந்த ப்ராபர்ட்டி எல்லாம் இருபது இருபத்தஞ்சு இன்னைக்கு ஆயிடும் லட்சம் துவங்கி இருக்கோம் இந்த மலுவச்சம்பட்டியில இருக்கிற வியாழம் ப்ராஜெக்ட் நீங்க இந்த மாஸ்டர் பிளான் நடைமுறைக்கு வரும்பொழுது அப்படியே டூ டைம்ஸ் அப்ரிசியேஷன் இருக்கும் சோ அதனால இப்ப வாங்கக்கூடிய இந்த பையருக்கு வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஷார்ட் பீரியட்ல இது அப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார் ஆமாங்க சார் அரசு ஒரு திட்டத்தை வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க பேங்க்ல இருந்து ஆக்ஷனுக்கு எடுத்தால் ப்ராப்பர்ட்டி வந்து செவன் பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி ஃபோர் பர்சன்ட் ஃபீஸ் லெவன் பர்சன்ட் இருந்தது அது பல பேங்க்ல இருந்து வங்கிகள்ல இருந்து ஏலம் எடுக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் வந்து நூறு சதவிகிதம் ஒயிட் மணியை பே பண்ணி எடுக்கிறதுனால லெவன் பர்சன்ட்றது ரொம்ப உச்சபட்சமாக இருக்குதுன்றதுனால நிறைய பேங்க் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமையே பெண்டிங் இருந்தது ஸோ அதில் வந்து இப்போ நீங்கள் செவன் பிளஸ் டூ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு நான்கு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதமாக குறைத்திருக்கிறார்கள் இது ஓரளவுக்கு வங்கியில இருந்து ஏலம் பயனுள்ளதாக அமையும் எடுக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்கன்றது நம்பிக்கை இருக்கு நல்லதுங்க சார் மகிழ்ச்சி சோ இந்த வியாழம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு திட்டத்துல கோவை பகுதியில் இருக்கிற மக்கள் மட்டுமல்ல இந்த யூடியூப பார்த்து கொண்டிருக்கிற உலகம் முழுக்கம் இருக்கிற தமிழ் மக்கள் அல்லது இந்தியாவை சார்ந்த பிறமொழி பேசக்கூடிய மக்கள் நீங்கள் முதலீடு செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான திட்டம் இதில் முதலீடு செய்யுங்க உங்களுக்கான நிலம் அது உங்களின் எதிர்காலத்துக்கான வளம் என்பதை மாத்திர நீங்கள் புரிந்து கொண்டு இந்த நல்ல ஒரு அற்புதமான திட்டத்தை அனைத்து அடிப்படை கட்டமைப்புகளும் நிறைந்த ஒரு திட்டத்தை நீங்கள் உடனடியாக முன்பதிவு செய்யுங்க உங்கள் பேரில் நிலத்தை பதிவு செய்து மகிழ்ச்சியாக நிலமோடும் நலமோடும் வளமோடும் நாளும் நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி